தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் இணைந்து பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கருப்பு ஆடை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் அங்கமுத்து முன்னிலையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் இணைந்து கருப்பு ஆடை அணிந்து கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்திட வேண்டும், நியாய விலைக் கடை பணியாளர்கள், டாஸ்மாக் பணியாளர்கள் உள்ளிட்ட அரசு துறையில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், அரசு பணியாளர்களுக்கு தொழில் வரியை ரத்து செய்யப்பட வேண்டும், சாலை பணியாளர்களுக்கு நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக கணக்கெடுத்துக் கொண்டு பண பயன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு உடை அணிந்து கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒரு மண்டலங்களில் இந்த கருப்பு சட்டை அணிந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கிட வேண்டும், நியாய விலைக்கடை பணியாளருக்கு தனித்துறை வழங்கிட வேண்டும், இந்த பிஓஎஸ் மிஷினை வந்து இணைப்பதை வந்து சரியான எடையில் உணவுப் பொருட்களை வழங்கிவிட்டு அதை இணைக்க வேண்டும். அதே போன்று இந்த தொண்ணூறு பர்சன்ட் கைரேகையை சரி சரி நாற்பது பர்சன்டாக குறைத்திட வேண்டும். இது போன்ற உள்ளிட்ட பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கருப்பு சட்டை அணிந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோ சீனிவாசன், மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.